Hello friends, welcome to Rama world. Friends, already use பண்ண ஷர்ட்ஸு இப்போ காமிச்சிட்ருக்கேன். காலர் மட்டும் அழுக்காக இருக்குது பாருங்கள். எல்லாமே காலர் மட்டும்தான் அழுக்காகும். ஏன்னா டெய்லி ஒரு ஷர்ட் மட்டும் யூஸ் பண்ண சொல்லுவேன். லைட் ஃப்ரெண்ட்ஸ், lightcolours வந்து டெய்லி ஒன்று மட்டும் போட சொல்லுங்கள். எக்ஸ்ட்ரா போட்டிங்கன்னா அழுக்கு அதிகமாக படியும். அதை வந்து சொல்லிவிடுங்க. ஒரு நாளைக்கு ஒன்று போட்டால் போதும். lightcolours நம்ம கலர் ஷர்ட்ஸுனால் ரெண்டு நாள் கூட யூஸ் பண்ணலாம். இப்போது வாங்க வாஷிங் மிஷினில் போட்டு விட்டுடலாம். போட்டு விட்டுட்டு நைட் ஃபுல்லாக சோக் பண்ண போகிறேன் நான். ஆல்ரெடி வாஷிங் பவுட்ரு ஃபில் பண்ணி வச்சாச்சு. இப்போது கிளாத் ஃபுல்லாக அதில் போட்டுட்டு சுவிட்சு வந்து ஆன் பண்ணி விடுறாங்க. ஆன் பண்ணி விட்டுட்டு அது தண்ணி ஃபில் ஆகட்டும். ஃபில் ஆனதுக்கப்புறம் சுவிட்சை ஆஃப் பண்ண போகிறேன். அது வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. இப்போது ஆன் பண்ணுறேன், சரிங்களா? ஆன் பண்ண உடனே மூணு டைம் வந்து மிஷின் சுற்றுங்க. சுற்றிட்டு அதுக்கப்புறம் தண்ணி வந்து ஃபில் ஆக ஆரம்பிச்சிரும். ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஒரு முக்கியமான டிப்ஸு சொல்கிறேன். கையில் துவைக்கிறவங்க இருப்பீங்க. ஒயிட் ட்ரெஸ் துவைக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. அதுவும் கிட்ஸு ஸ்கூல் போனாங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸு துவைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அதுக்கு ஒரு முக்கியமான டிப்ஸ் சொல்கிறேன். இது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், வெந்நீர் கொஞ்சம் வச்சு எடுத்துக்கோங்க. அதாவது கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, சூடாக இருந்தால் போதும். இப்போது தண்ணி ஃபில் ஆகிடுச்சிங்க. இப்போது சுவிட்சு வந்து நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். இது ஓவர் நைட்டு சோக் ஆகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், நான் வாஷிங் மிஷினில் ஷர்ட் எல்லாமே துவைக்கிறதால பச்சை தண்ணியை ஃபில் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வெந்நீர் வச்சு உங்கள் வாஷிங் பவுடர் என்னவோ அதை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒயிட் ட்ரெஸ், lightcolours எல்லாமே இந்த மாதிரி நைட்டு ஃபுல்லாக சோக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எடுத்து துவைச்சி பாருங்கள். ரொம்பவே நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். மார்னிங் காமிச்சிருக்கேன். மார்னிங் ஆன் பண்ணிவிட்டு ஒரு ரவுண்டு போயிடுச்சுங்க. மிஷின் சுற்ற விட்டாச்சு. அடுத்த ரவுண்டுக்கு ரெடி ஆகும்போது ஆஃப் பண்ணிவிட்டு காலர் வந்து காமிச்சிருக்கேன் பாருங்கள். முதல்ல பார்த்ததுக்கும் இப்போ பாருங்கள், அவ்வளோ நீட்டாக இருக்குது. நைட்டு ஃபுல்லாக ஊறினதுனால நல்லாவே அழுக்கு போயிடுங்க. இருந்தாலும் இந்த மாதிரி காலரில் சோப்பு போட்டு ப்ரெஷ்ஷை வந்து போட்டு விட்டுடலாங்க. இந்த மாதிரி எல்லா ஷர்ட்டுமே நான் போட்டுவிட்டு மறுபடியும் மிஷினை ஆன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ட்ரை பண்ணி கொடுத்துருவோம், க்ளீன் பண்ணி மிஷினு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மெத்தட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் கையில் துவைக்கணும்னு சொல்லி ஆளாலாம் மிக்ஸ் பண்ணி வைப்பீங்க. அதெல்லாம் பண்ணாதீங்க. அது அந்த அளவுக்கு ஒன்றும் ஈஸியாக இல்லை. நானுமே யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். நீங்கள் இந்த மெத்தட் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது துவைச்சாச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு காமிச்ச ரெண்டும் பழைய ஷர்ட்டு, இப்போது அடுத்து காமிக்கிற ரெண்டும் புது ஷர்ட்டு. எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். நீங்கள் இந்த மெத்தடு யூஸ் பண்ணி நீங்களும் அழகாக துவைச்சி போடலாம். இப்போது நான் காய போட்டிருக்கேன் பாருங்கள், பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.